நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது பலவிதம் இருக்கு. இப்ப துபாயில இருந்துகிட்டு காசு அனுப்பலாம், அந்த தெருல இருந்துட்டு இந்த தெருக்கு சாப்பாடு கொடுத்து விடலாம், அல்லது வீட்டுல இருந்துட்டு அந்த அம்மா ஒரு ரூம்குள்ள போட்டு தள்ளி விடலாம். சோறு போட்டன்ல, நான் சொல்றது புரியுதா? சோறு போட்டன்ல, காப்பி கொடுத்துட்டேன்ல, எரிச்சலோடு கொண்டு போய் கொடுக்கலாம். ஆனா இந்த பி அப்படிங்கக்கூடிய வார்த்தைக்கு விளக்கம் எழுதுகிற பெருமக்கள் அப்படி அப்படி நீ கொடுத்தான்னா அல்லாஹ் வேண்டாங்கிறாங்கிறாங்க. அப்படி கொடுக்க கூடாதான், வேற எப்படிடா கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா அல்லாஹ் சொல்றான், நீ சந்தோஷமா கொடுக்கணுமா. எங்க அம்மா கால் வலிக்குதுன்னு சொல்லும் போது நான் துபாயில இருந்து மருந்து அனுப்புறது இல்ல, பக்கத்துல உட்கார்ந்து தடவி விடணும் அல்லாஹ். டிஃபரன்ஸ் புரியுதா? அவங்க தண்ணின்னு நினைக்கும் போது நான் நிக்கணுங்கிறான். அந்த நிப்பாட்டுதலும் அவர்களின் மீது உள்ள அன்பினால் இருக்க வேண்டும்ங்கிறான். நான் இதை பேசினேன்னு வைங்களேன், சித்திக் பாய் நீங்க அடுத்த வருஷம் வாங்க பாரு, இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் சொல்லிக்கிறேன், அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் என்ன கூப்பிடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே சொல்லிக்கிறேன். இதை எப்படி செயல்படுத்துறதுன்னு இன்னொரு ஆயத்துல எல்லாம் பேசுறான். இப்ப இது பூரா செயல்பாடுகள். இந்த இந்த செயல்படுத்தும் போது என்ன மனோநிலையும் எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு இடத்துல அது இன்டீடைல்டு எல்லாம் பேசுறான். நான் லேசா சொல்றேன். கொடுக்கும் போது இந்த செய்திகளை நீங்க செய்யும் போது மூணு மனோநிலை வேணும்னு குர்ஆன்ல எழுதுறாங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த செய்திகள் இருக்குல்ல, மூணு மனோநிலை. ஒன்னாவது, உள்ரங்கமான அன்போடு நீங்கள் செய்ய வேண்டும் இந்த செயல்கள் எல்லாத்தையும். இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் ஏன் டிஃபிகல்டிஸ் வருதுன்னா பொண்டாட்டி மேல அன்பு இல்லாம செயல்படுறதுதான் காரணம். நீங்க உங்களை உங்களே யோசிச்சு பாருங்க. நீங்க நகை வாங்கி கூட கொடுக்கலாம், ஆனா இவளுக்கு வாங்கி கொடுக்கறமே, இவளுக்கு வாங்கி கொடுக்கறதுனால ஒரு ஜக்காத்து கொடுக்க வேண்டியதா இருக்கும், இப்படி வந்து சாவடிக்கிறார்களேன்னு கொடுத்தா நீ எத்தனை நூறு பவுன் கொடுத்தாலும் அந்த அம்மாக்கு அதனால சந்தோஷம் வரவே வராது சார், வரவே வராது. ஒரே ஒரு தோடு மூக்குத்தி, என் என் மனைவிடா, என் குடும்பத்தை அவ குடும்பத்தெல்லாம் விட்டு என் குடும்பத்துல எனக்காக வேண்டி கந்து கிடக்கா, அவ ஒரு உயிர், என் அன்கண்டிஷனல் லவ், என்னுடைய எல்லா அன்பையும் ஒன்னாக்கி நான் தர்றேன்னு ஒரு தோடு இவ்வளவு பெரிய மூக்குத்தியை வாங்கி கொடுத்து பாரு, கால்லே கிடப்பா சார், கால்லே கிடப்பா. ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் வெளிரங்கமானது வேலை செய்யாது. உங்க பையனையே நீங்க ஒரு தடவை செஞ்சு பாருங்க, நல்ல கடுப்போட அவனை கூப்பிட்டு தம்பி நீ இப்படி இருறா அப்படின்னு ஏதாவது சொல்லி பாருங்களேன். இன்னொரு நேரத்துல நல்ல கோபத்தோட ஏண்டா எரும மாடு அப்படின்னு திட்டி பாருங்களேன், ரியாக்ஷன் எப்படி வருதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கங்க. இந்த அன்போடு திட்டினீங்கல்ல வாங்கிக்கிட்டு போயிருவான். வெறுப்போடு அவன்கிட்ட ஆசையா பேசுனீங்கல்ல, யோ போயா லூசு அப்படின்ட்டு போவான். வேற எவனெல்லாம் சொல்ல வேண்டாம், நீயே செஞ்சு பாரு. இதை நான் சொல்லல, குர்ஆன் சொல்லுகிறது. நீங்கள் எதை செய்கிற போதும் அன்போடு உங்க உங்க உள்ள வந்து இபாதத்து செய்கிற போதும் கூட நான் அல்லாஹ்வை தொழுவுறேங்க கூடிய அந்த அன்பு, எப்படா எந்திரிச்சு ஓடுவோம்ல உட்கார்ந்துருக்கான். தொழுது முடிச்ச உடனே படையில இருந்து ஓடுற மாதிரி அப்படி மேல மண்டையெல்லாம் மிதிச்சு இருக்கான். அப்படிலாம் தொழுவ கூடாது சார். நம்ம பள்ளி உள்ள போறதுல இருந்து வெளியே வரையும் ஒரு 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 என் ரப்ப தொழுகிறேன் அப்படின்ட்டு இருக்கணும். நீங்க எதை செஞ்சாலும், பொண்டாட்டிக்கு செஞ்சாலும் பிள்ளைக்கு செஞ்சாலும் அன்பு அடிப்படையாக இருக்க வேண்டும். ஒன்னாவது செய்தி. ரெண்டாவது செய்தி, வார்த்தைகளில் கவனம் வேண்டும். நல்ல அழகிய வார்த்தைகளை பேசணும். மூணாவது, செயல்பாடுகள்ல நல்லா இருக்கும். இப்ப இப்ப சாப்பாடு போட போறாங்க, இப்ப போய் சாப்பிட போறோம், இலையை விரிப்பாங்க, அதுல ஏதோ வைப்பாங்க, கொஞ்சம் தண்ணியை ஊத்தி கழுவி இப்படித்தானே சாப்பிடுவோம், இப்படித்தானே சாப்பிடுவோம். ஏற்கனவே சாப்பிட்ட தட்டை ஒண்ணு இருக்கு, பாதி இது கறியை பிச்சிருக்கான், கொஞ்சம் சோறு கிடக்கு, கொஞ்சம் மேல மிளகா கிடக்கு, அங்க போடுற வெங்காயம் எல்லாம் இப்படி வெதறி கிடக்கு. ஒருத்தன் தட்டுல தூக்கிட்டு வந்து தின்றா அப்படின்னு போடணும், தின்றான்னு கூட போடல, அஜியார் சாப்பிடுங்க அஜியார்னு அதை பார்த்த உடனே தூக்கிட்டு போடா, எவன் திம்மா தின்னத அப்படின்னு கேட்போம்ல. செயல்பாடுகள் முக்கியம். மூணு தான் இதுக்கு அடிப்படை. முதலாவது அல்லாஹுவோடு உங்கள் தொடர்பு. ரெண்டாவது இஹ்சான், உங்க அம்மா அத்தாவோட நீங்க எப்படி இருக்கீங்க, you check your self. மூணாவது பிதவில் குர்பா, உங்கள் சொந்த பந்தங்களோடு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள். அடுத்து பார்க்கணும், செக்லிஸ்ட். அல்லாஹ் சொல்றான், எரே நீ ஐஏஎஸ் படிச்சிருக்கலாம், நீ படிக்காம இருக்கலாம், நீ கோடீஸ்வரனா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், தேவை கிடையாது. அல்லாஹ் சொல்றான், நீ வாழ்றியான்னு பாக்குறேன், இதை மட்டும் செஞ்சா உன்னை உலகத்தில் நான் கோடீஸ்வரனாக்குவேங்கிறான் அல்லாஹ். நான் சொல்றது புரியுதா? தவில் குர்பா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, யாரை கொண்டு உங்கள் தகப்பன் தாயினுடைய உறவு உங்களுக்கு வருகிறதோ, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, ரத்த உறவு. வேற நமக்கு எப்படி உறவு வரும்? எப்படியும் வராது. அத்தா வழியா அம்மா வழியா அந்த ரத்தம், ரத்த கலப்பு. சச்சா, மாமா, பெரியத்தா, சின்னத்தா, பெரியத்தா பிள்ளைகள், பெரியத்தா சின்னத்தா பிள்ளைகள், மாமா, இந்த அத்துணை பேரோடும் நீங்கள் அழகாக நடக்க வேண்டும். அவர்களின் மீது அளவில்லாத அன்பு கொள்ள வேண்டும். அழகிய வார்த்தைகளை பேசணும், நல்லபடியா நடக்கும். இப்ப என்ன சொல்றான் சார், மத்தவன் எவனுமே பிரச்சனை இல்லை சார், பூரா பிரச்சனையும் சொந்தக்காரன் சார். சொல்றானா இல்லையா? எனக்கு எந்த பஞ்சாயத்து சொந்தக்காரன் சார், இவங்க இல்லாம இருந்தா நான் விளங்கிருவேன் சார் அப்படிங்கிறான். தப்பு, பார்வையே தப்பு. ஏன் அப்படின்னா பெருமானார் சொல்றாங்க, அதாவது அவன் சாப்பாடு கொடுத்தா நான் கொடுப்பேன். லைசல் வாசிலு பில் முகாஃபி, ஹதீஸ்ல வருது, லைசல் வாசிலு பில் முகாஃபி வலக்கின்னல் வாசில் அல்லதி யஸிலு ரஹிமஹு இதா குதிஅ. சேர்ந்து வாழ்றவங்கிறது யார் தெரியுமா? அவன் பிரியாணி கொடுத்துட்டா நானும் கொடுத்துட்டேன், அவன் கேக்கு கொடுத்துட்டா நானும் கொடுப்பேன், அவன் பேசினா நானும், அவன் இல்ல, அவன் பேச மாட்டேன்னா நான் போய் பேசுவேன், நான் கொடுக்கிற சாப்பாடை வேணாம்னா பரவாயில்லன்னு கொடுப்பேன். அவன் என்னை வெறுத்து ஒதுக்கினாலும் கூட இறைவன் ஏற்படுத்தி தந்திருக்கிற ரத்த சொந்தம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த சொந்தத்துல ஒருத்தன் இல்லைன்னா நம்ம மௌத்தா போனா கூட கேட்கிற ஆள் இருக்க மாட்டான் சார். ஒரு சட்டை போடுறது கூட ஒரு சொந்தக்காரன். சில பேர்லாம் பஸ் ஏறி வந்து சண்டை போடுவான், பஸ் புடிச்சு அங்கிருந்து வருவான், இங்க பாரு அல்வாவை தந்து விடல அதுக்கு தான் வந்தேன், நீ எல்லாம் மானம் கெட்டவனா, என் வீட்டுக்கு வராது அப்படின்ட்டு அடுத்து பஸ் ஏறி போயிருவான். இதுக்கு நானும் வர்றான்ல, சொல்றது புரியுதா? இப்படி வந்து சண்டை போடுறதுக்குனால நம்ம மௌத்தா போற நேரத்துல தூக்குறதுக்கு ஒருத்தன் நிக்கிறான்ல, எங்கேருந்து வந்துச்சு உறவு? அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த அந்த சொந்த பந்தங்களோடு அழகிய முறையில் வாழுங்கள். இது ரெண்டு, அத்தா அம்மா சொந்த பந்தம். மூணாவது சனா வல்லிய தாமா, உங்கள் ஊரில் உள்ள தகப்பன் இல்லாத பிள்ளைகள், நீங்க உங்க பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறான். தகப்பன் இல்லாமல் தாயால் வளர்க்கப்படுகிற பிள்ளைகளுக்கு சில நேரங்களில் அவ்வளவு பக்குவம் கிடைக்காது. ஒரு ஆண் பக்குவப்படுத்துற மாதிரி ஒரு பெண்ணால பக்குவப்படுத்த முடியாது. ஒரு பெண் ரொம்ப லீனியன்டா இருப்பா, பிள்ளை மேல பாசமா இருப்பா. அதனாலதான் தாய் இல்லாம இது தந்தை இல்லாம வளர்ந்த தக்குரிம்பான். அந்த அம்மாக்கு வளர்க்க தெரியலடா, அத்தா இல்லாத பையன் அனாதை பையன் எப்படி போறான் பாரு அப்படியுமா. அல்லாஹ் சொல்றான், ஊர்ல உள்ள அந்த அத்தாவினுடைய ஸ்தானத்துக்கு யாரு தெரியுமா பொறுப்பு? அந்த ஊர்ல உள்ள எல்லா முஸ்லிம் ஆண்களும் பொறுப்புங்கிறான். சார் இதுக்கு நாளைக்கு பதில் சொல்லணும் அல்லாட்ட. நான் எதையோ பேசல, வாழ்க்கையை குறித்து பேசுகிறேன். குர்ஆன் எதை விரும்புகிறதோ அதை குறித்து பேசுகிறேன். உங்க தெருல எத்தனை அனாதை இருக்காங்க பாருங்க, அந்த பிள்ளைகள் பேரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தனிப்பட்ட முறையில் அவன் கூப்பிட்டு அவன் தலையை தடவி விடுங்க, அவனுக்கு வழிகாட்டுதல் செய்யுங்க. நீ என்னப்பா படிக்கிறேன்னு கேளுங்க, காசு இல்லை அப்படின்னு சொன்னா அவனுக்கு கொடுங்க. நீங்க கொடுக்கலன்னா ஒரு மோசமான சமுதாயத்துக்கு வழிகாட்டியாக அவன் வளர்வான். அவன் தாய்க்கு அதெல்லாம் தெரிய வேண்டியதில்லை. நீ தேடணுங்குது குர்ஆன். அவன் வரமாட்டான். இன்னைக்கு என்ன சொல்றான், என்கிட்ட வந்து நீ வந்து இப்படி நான் ஏழைன்னு சொன்னா அப்படி கொடு, அப்படி அல்ல, நீ தேடணும். உன் தெருல எத்தனை பேர் இருக்கான் உனக்கு தான் தெரியும். அத்தா இல்லையா, அந்த பையன் மேல கரிசனமா, அவன் பள்ளியாசலுக்கு தொழுவான் தானே, அவன்கிட்ட பேசணும். கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன வாப்பா பண்றியா, என்ன செய்யறியா, இல்ல நம்ம பள்ளியாசலுக்கு போறோம் அவன் நிக்கிறான், வாங்க வாப்பா தொழுவ போலாம். கரிசனமா பேசணும், கரிசனமா கைண்ட்னஸ் இருக்கணும். வல் யதாம வல் மசாக்கின். அடுத்து அல்லாஹ் சொல்றான், தேவையுள்ளவர்கள், உன்னுடைய வீட்டின் கதவை தட்டக்கூடியவர்கள், அல்லது உன் தெருல தெரியாத அந்த வேலையை தான் சார் பல வழிகள்ல நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதைத்தான் குர்ஆன் சொல்லுது. இது நீங்க கூட்டமா சேர்ந்து செய்றீங்க, தனியாவும் செய்யணுங்கிறது குர்ஆன். நீங்க கூட்டமா சேர்ந்து இதை செய்றீங்கல்ல, ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர வேண்டிய அந்த ஜக்காத்துகளை சேர்த்து சேர்க்கிற போது தனியா அவன் நூறு ரூபாய் கொடுக்கறதுக்கு சில பேர்லாம் எப்படி தெரியுமா சார் ஜக்காத்து கொடுக்குறான் இன்னைக்கு, அதுக்குன்னே கோயம்புத்தூர்ல சேலை விற்கிறான் சார், ஜக்காத்து சேலைன்னு போட்டிருக்கான். அதை நம்மால இங்க இருந்து கோயம்புத்தூருக்கு கார் புடிச்சிட்டு போய் எடுத்துட்டு வர்றான். ஒரு தடவை கூட அந்த அம்மா கெட்ட முடியாது அந்த சேலைய. உன் மனைவிக்கு நீ வாங்கி தருவாயா? உன் மவளுக்கு நீ வாங்கி கொடுப்பியா ஜக்காத்து சேலைய? அடுத்த தடவை தண்ணியில போட்டு எடுத்தா பிஞ்சு பிஞ்சா வந்துரும். இதுக்கு பேரு ஜக்காத்தா? யாரை ஏமாத்துற? அல்லாஹ் சொல்றான், உன் ஜக்காத்தை தூக்கி உன் மூஞ்சிலே அடிப்பேன். நான் சொல்லல, குர்ஆன் சொல்லுங்க, மூஞ்சிலே எறிவேன். தேவையே இல்லடா அந்த காசு. ஏன்னா இத்தனை கோடி ரூபா கொடுத்து ஒன்ன இவ்வளவு சுகமா வாழ வச்சா எது? அந்த அந்த வார்த்தையெல்லாம் சொல்றான். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களிடத்திலே உள்ள கேவலமானதை கொடுப்பதற்கு தேடுகிறார்கள்.
நான் சொல்லல, குர்ஆன் சொல்லுது. அவன் தேடுறதெல்லாம் எது லீஸ்டோ, எது இல்ல, அது முடியாது. அல்லாஹ் சொல்றான், இதே இடத்தில் இந்த சேலையை வாங்குவதற்கு உன் மனைவியை நிற்க வைப்பதற்கு எவ்வளவு நேரமாகும்? ரொம்ப கொடுமையான வார்த்தை, ஆனா பேசுது குர்ஆன், பேசுது குர்ஆன். சகோதரர்களே, அதனால ஏழைகளுக்கு மிஸ்கீன்களுக்கு வருகிற போது அவன் நல்லவன் அப்படின்னு தெரியுது, அல்லது தேவையுடையவனா இருக்கான் தெரியுது, கொடுங்க. சார் ஒரே கஞ்சா அடிக்கிற பையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கான் சார். அன்னைக்கு ஒரு பையன் வந்து கேட்டான், எவனை பார்த்தாலும் கஞ்சா அடிக்கிற மாதிரி இருக்கான், அவன் காசு கொடு காசு கொடுன்னு கேட்கறான். இதுக்கு நாங்க என்ன சார் செய்யறது? அப்ப எல்லாம் வேற மிஸ்கீனுக்கு கொடுங்களா, நாங்க எப்படி கொடுக்காம இருக்கிறது? ஒரே ஒண்ணுதான், அதுக்கு பதில் ஒன்னே ஒண்ணுதான், அதுக்கு விடை ஒன்னே ஒண்ணுதான். யா அல்லாஹ், என் காசிலிருந்து நான் யாருக்கு தருகிறேனோ அவர்கள் தேவையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மோசமானவர்களுக்கு என் காசை யா அல்லாஹ் நீ போக விட்டுறாதன்னு ஒரு துவா கேட்டு குர்றா. அதுக்கு மேல நீங்க பாருங்க சார், ஒரு பையன் உன் பக்கத்துல வரமாட்டான். எவன் தேவையுள்ளவன அவன் வருவான். வந்து கேட்கும்போது நீ கொடுக்கணும், வந்து கேட்கும்போது கொடுக்கணும். அந்த துவாவை கேட்டு விட்டு அப்புறம் நீங்க நகருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. அப்ப ஒல் மிஸ்கீன் ஒல் ஜாரிதில் குர்பா. சார் ஏழைக்கு கொடுங்க, சொந்தக்காரங்களுக்கு கொடுங்க, முடிஞ்சு, அவ்வளவுதானே. இப்படித்தானே பேசணும். குர்ஆன் தொழுகையை பத்தி அப்படித்தான் பேசும். மொத்த தொழுகையை பத்தி வசனங்களே ஐம்பதுக்குள்ளதான். தொழுகையை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல தொழுகைங்கிறது முக்கியம் அல்ல, நீ இல்ல ஐம்பதுல இருந்து அறுபதுக்குள்ள அவ்வளவுதான் தொழுகையை பத்தி முடிஞ்சு போச்சு. ஆனா இன் டீடைல்டா இப்ப என்ன சொல்றான் பாருங்களேன், வஜாரிதில் குர்பா, நீங்க யாருக்கு தெரியுமா கொடுக்கணும்? உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற உன் சொந்தக்காரனோடு நீ நல்லபடியா நடக்கணும். மேல சொந்தம் தனியா சொல்லியாச்சு. இங்க ஒருவேளை மாமா மச்சான் பங்காளிய பக்கத்து பக்கத்து வீட்டுல இருப்பான். நான் சொல்றது விளங்குதா? சண்டையே அங்கதான் ஆரம்பிக்கும். ஏ இதுல இருந்து ஒரு கல்ல நீ எடுத்துட்டேம்மா, ஒரு கல்ல நீ வச்சுட்டேம்மா. எங்க வீட்டுக்கு நான் எங்க ஊர்ல இருக்கக்கூடிய அறுபது வருஷமா கேஸ் நடக்குது. ஆனா சொந்தக்காரன் மச்சான் மாமன் இவங்க வந்து என்ன செய்யறான்னா போய் கேஸ்லயே கிடக்கான். இடையில கூட ஒரு டெல்லியில ஒரு வாக்கு இது எழுதியிருந்தாங்க, ரெண்டு கம்யூனிட்டிக்கு மத்தியில சண்டை, குடும்பத்தார்களுக்கு மத்தியில ஒரு கேஸ் அடிதடி, எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த நீதிபதி வந்து வாரம் வாரம் வாயுதா இப்படி சண்டை, ஒருத்தன் வரல இப்படி போகுது. அந்த நீதிபதி ஒரு தடவை வந்து அந்த வழக்கை கேட்டுட்டு, யோ இருங்கையா சாப்பிட்டு வந்து பாப்போம்னு போறாரு. அவர் போய் சாப்பிட்டுட்டு அவர் கேபின்ல இருந்து வெளியே வர்றாரு. பார்த்தா மொத்தமா உட்கார்ந்து அறுபது பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அறுபது பேர் கேஸுக்கு வந்தவங்க, முப்பது பேர் ஒரு சைடு, இன்னொரு முப்பது பேர் இன்னொரு சைடு. அந்த ஆள் அரண்டான், ஏ என்னடா எல்லாம் உணவு, யோ கேஸ் அது தனியா, நாங்கெல்லாம் சொந்தக்காரங்க, நான் சாப்பாடு ஆக்கி எடுத்து வந்து எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுறோம். நான் சொல்றது புரியுதா? இங்க நடந்தது இந்தியாவில் நடந்தது. சொத்துக்கு சண்டை, சாப்பாட்டுக்கு என்ன வேண்டி இருந்துச்சு, எல்லாம் உட்கார்ந்து பிரியாணி அடி அப்படின்னு அடிக்கிறோம்லங்கிறான். அப்ப அல்லாஹ் சொல்றான், ஜாரி தில் குர்பா, உன் பக்கத்து வீட்டின் சொந்தக்காரன், அவனுக்கு சில ஹக்கு இருக்கு. உமர் ரலியல்லாஹு தஆலா ஒருத்தர் பத்தி கேட்டாங்க, எங்க இவர் எப்படி அப்படின்னு உடனே உடனே ஒருத்தர் இருந்து சொன்னாங்க, எனக்கு நல்லா தெரியும், சூப்பரான ஆளுன்னாரு.
சூப்பரான ஆளுங்க அப்படின்னாரு. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, ஹல் அன்த ஜாரோ, ஹல் அன்த ஜாரோ, are you his neighbour, நீ அவன் பக்கத்து வீட்டுக்காரனா? தாரிஃபு ஹல் அன்த ஜாருஹுல் அத்னா தாரிஃபு சபாஹு வ மஸாஹ. அவங்க கேக்குறாங்க, நீ என்ன அவன் பக்கத்து வீட்டுக்காரனா, அவனுடைய காலை மாலை அவன் என்ன செய்யறான் எல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல அப்படின்னாரு. ஹல் து ஹல் சாஃபர்த மாஹு, அவரோடு டிராவல் போனியா? ஏன் அப்படின்னு கேட்டா, டிராவல் போனா மனிதர்களுடைய குணம் தெரியும், போனியான்னு கேட்டாங்க. இல்ல. ஹல் ஆமல்த மாஹு பித்திர்ஹமி வத்தினானீர், திரும்ப கேட்டாங்க, அவரோடு ஏதாவது தொழில் வர்த்தகம் புரிந்திருக்கிறாயா? என்ன அமானத்துன்னாஸ், உமர் ரலியல்லாஹு ஒரு மனிதனுடைய அமானத்து அன்னைக்கு தெரியும், நீ வர்த்தகம் புரிஞ்சிருக்கியா? இல்ல அப்படின்னாரு. அப்ப திரும்ப கேட்டாங்க, ஹல் ரஅய்தஹு ஃபில் மஸ் ஃபில் ஃபில் மசாஜிதி யர்கா மஅ ராகிஈன், நீ பள்ளியில எல்லாரும் சேர்ந்து தொழுவும் போது அவனை பார்த்திருக்கியோ, அதனால அப்பனா நான் ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு. பள்ளியாசல்ல தொழுறதுனால நான் ஒத்துக்க முடியாதா? வாழ்ந்து பார்த்திருக்கியான்னு கேட்டாரு. நீ பக்கத்து வீடா? அப்ப சொல்லு, ஏத்துக்கிறேன். அப்ப அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றா, சொந்தத்தில் பக்கத்து வீடு. வல் ஜாரி தில் ஜுன். இன்னும் சில நேரம் இருக்கும், மாமா மச்சான்லாம் வேற எங்கேயாவது இருப்பான், சொந்த வேற ஏதோ ஒரு ஊர்ல வந்து குடியிருப்போம், வீடு வாங்கிட்டு இருப்போம். அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்கள்ட்ட நீ எப்படி பேசணும், அவங்கள்ட்ட நீ எப்படி நடந்துக்கணும்? சார், ஒரு மனிதனுடைய படிப்பினுடைய கடைசி அதுதானே, அவனுடைய நடவடிக்கை தானே, யாரோட எப்படி நடக்கிறான்னு. ஒருத்தனை யார் அறிவாளின்னு சொல்லுவான். போன தடவை வந்து இந்த உதாரணத்தை சொன்னேன். ஒரு பையன் சைக்கிள்ல போறான், ஒரு பெரியவர் நடந்து போறாரு, போய் மேல விட்டான். அவர் கீழே விழுந்தாரு, சைக்கிள் அங்கிட்டு விழுந்துச்சு, இவன் இங்கிட்டு விழுந்தான். உடனே அந்த பெரியவர் இப்படி எந்திரிச்சு பார்த்தாரு, பைக்கு நூறு சிசி பைக்கு, எந்திரிச்சு பார்த்தா கீழே விழுந்து கிடக்காரு. இவங்க அவன் பார்த்து கேட்டாரு, என்னடா பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டிருக்க, இன் பண்ணிருக்க, டையெல்லாம் கட்டிருக்க, பாக்குறதுக்கு படிச்சவன் மாதிரி இருக்கியாடா, ஏன்டா என் மேல கொண்டு வந்து விட்டேன்னாரு. உடனே அவன் ஒரே வார்த்தையில சொன்னான், என் சிலபஸ்ல இதெல்லாம் சொல்லி கொடுக்கலன்னா. இல்ல காலேஜ் சிலபஸ்ல இதெல்லாம் சொல்லி நிக்க வச்சு, ஏன்னா படிச்சவங்கிறதுக்கு அடையாளமே பண்பும் நடவடிக்கையும் தானே. நடந்தியான்னு கேக்குறான் அல்லாஹ். வல் ஜாரிதில் குர்பா, உங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களோடு நீங்கள் எப்படி நடக்கணும், அது முக்கியம்ல. பக்கத்து வீட்டுக்காரனோட எப்படி நடக்க அப்பதானே தெரியும் நம்ம. இதோட அல்லாஹ் விட்டானா? வல் ஜாரிதில் ஜுன்பி வஸ்ஸாஹிபி பில் ஜம்பி. அல்லாஹ் சொல்றான், ஒண்ணு பக்கத்து வீட்டுல சொந்தம், பக்கத்து வீட்டுல சொந்தம் இல்லாத வீடு, சாஹிபி பில் ஜம். சாஹிபி பில் ஜம்னா என்ன அர்த்தம்னா, உன் மனைவி, அவ சொந்தம்லாம் இல்ல, எங்க இருந்தோ வந்தவ, அவளோட நீ எப்படி நடந்துக்கிற, அழகா நடந்துக்கிறியா, அன்பா நடந்துக்கிறியா? உன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்ணிடத்துல காசை கேட்கிறியா? அல்லாஹ் சொல்றான், ஒரு ஆண்மகனுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? பெண்ணுக்கு செலவழிப்பதுதான் ஆணுக்கே அடையாளம். ஆனா அடையாளம் கெட்டு கிடக்கமே, அவமானப்பட்டு கிடக்கமே. குர்ஆன் சொல்லுது, ஒரு ரூபா கையை நீட்டி வாங்கினா நீ அசிங்கப்பட்டவடாங்குது குர்ஆன். வாங்கக்கூடாது. ஆணுக்கான அடையாளமே பெண்ணுக்கு செலவழிப்பது. பெண் கோடீஸ்வரியாக இருந்தாலும் பெண்ணுடைய உணவும் தங்குமிடமும் கணவனுடைய கடமை. அவன் ஆட்டை இழுத்தாலும் கூட அவன் தான் கொடுக்கணும். அந்த அம்மா செலவழிக்க வேண்டியது கோடீஸ்வரியாக இருந்தாலும்.
நான் சொல்றது அசாஹிபி பில்ஜம். இதுக்கு இன்னொரு அர்த்தம் எழுதுறாங்க, டிராவல்ல ஒன்னா போறவங்க, ஒரு பஸ்ல போறோம், பக்கத்துல இருக்கவரோட நீ எப்படி நடந்துக்கிற, அதுக்கு இஸ்லாம் சில வரையறைகளை வைக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இதுதான் வாழ்க்கை. தொழில் கூட்டாளி, அவனோடு நீ எப்படி நடந்துக்கிற, உன் கிளாஸ்மேட், உன்னோடு படித்தவன், உன்னுடைய நண்பர்கள், அதுதான் சாஹிபி பில் ஜம்ப். இவர்களோடு உன்னுடைய உறவு எப்படி லிஸ்ட் போடணும். ஒழுங்கா நடக்கிறானா, அல்லாஹ்க்கு பயந்து நடக்கிறானா, ஒழுங்கா பேசுறானா, சத்தியத்தை பேசுறானா, பொய்ய பேசுறானா. ஒமா மலக்கத்து வப்னு சபீல். அடுத்து அல்லாஹ் சொல்றான் ஒன்பதாவது கேட்டகரி யார் அப்படின்னு சொன்னா பிரயாணத்துல போறவங்க. ஒரு கார் போகுது, திடீர்னு நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம், ஒரு கார் திடீர்னு பஞ்சர் ஆகி ரோட்ல நிக்குது, பஞ்சர் ஆயிட்டாங்க, கொளுத்த பயலுக எங்க இருந்தா வந்திருக்காங்கடா, மெட்ராஸ்ல இருந்து எதுக்கு காரை தூக்கிட்டு வரணும் அப்படின்ட்டு போக கூடாது. நின்னு எங்க என்னாச்சு, இல்ல நான் கார் பஞ்சர் ஆயிடுச்சு, இங்க டயர் ஓட்டுறேன், நான் கூட்டிட்டு வரேன். ஒரு முஸ்லிம் செய்ய வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அவன் அடுத்த ஊருக்காரன், அவன் அந்த ஊர்ல கோடீஸ்வரனா இருக்கலாம், உன் ஊர்ல ஏழை. அவனை பணத்தை அந்த இதை ஒட்ட வச்சுட்டு, அல்லது பெட்ரோல் இல்லைன்னா பெட்ரோல் வாங்கி ஊத்திட்டு நீ அவன்கிட்ட காசு கேட்க கூடாதுங்கிறது இஸ்லாம். நான் சொல்றது புரியுதா? ஒட்டுறதுக்கு ஆளை கூட்டு வந்து ஒட்டிட்டு காசு குடியான்னு சொல்றது இல்ல, ஒட்டவும் சொல்லணும், காசு வாங்க கூடாது. ஓமா மலக்கத்து யமீன், உங்கள் வீட்டினுடைய பணியாளர்கள். கடைசியா சொல்லுது சார், இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளை என்ன சொல்லுது, காலையில எந்திரிச்ச உடனே அம்மா சொல்லுது, பால்காரன் வந்துட்டானான்னு போய் பாரு. ஆமா ஆமா வந்துட்டு போயிட்டான், ஆமா ஆமா வந்திருக்கான். வெளியே போய் அந்த ஆள் வயசை பார்த்தா அறுபது வயசு இருப்பாரு. அவருக்கு அறுபது வயசு இருக்கும் சார். பிள்ளைகள் எப்படி சொல்லுவோம், பால்காரன் வந்துட்டான், பேப்பர்காரன் வந்துட்டான், குப்பை எடுக்கிறவன் வந்துட்டான். குப்பை, சில பேர் குப்பை எடுக்கிறவனா குப்பை. நான் கேக்குறேன், அந்த அம்மா மட்டும் ரெண்டு நாளைக்கு வரலன்னா நீ தான் குப்பை, நீ தான் குப்பை, உன் வீடு குப்பையா கிடக்கு. அல்லாஹ் அந்த மனிதர்களை உன் வீட்டு வாசலில் அனுப்பி இருக்கிறான். அவர் அல்லாஹுவினுடைய ஒர்க்கர்ஸ், not your workers. சில பேர்லாம் அன்னைக்கு ஒருத்தன் சொல்றான், பொங்கலுக்கு காசு கேட்பாங்கன்னு வெளியே பூட்டிட்டேங்கிறான். என்ன மோசமான குணம். நீ பத்து ரூபா கொடுக்கறதுல அவன் என்ன பெரிய லண்டனுக்கா போயிட போறான்? நீ கொடுக்கிற இருபது ரூபால அவன் என்ன பெரிய கொடியட்டியா வாழ்ந்துட போறான்? நீ கொடுத்தனா அந்த பொங்கல் நேரத்துல அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான். அவன் திருவிழா நாள், அவனுடைய உணர்வுகளை கேட்கணும். எப்ப அவனுக்கு எத்தனை பிள்ளைன்னு கேட்கணும், உங்க அத்தா அம்மா இருக்கான்னு கேட்கணும், அவன்கிட்ட பேசணுங்கிறது இஸ்லாம். அவனுடைய சுகதுக்கங்களில் நீங்க மட்டும் அப்படி இருந்து பாருங்க, நீங்கள் எதுவுமே சொல்லாமல் அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் திரும்புவார்கள். இஸ்லாத்தின் பக்கம் திரும்புவாங்க. ஒரு நடவடிக்கை தான் சொல்லிட்டு கடைசியாக அல்லாஹ் சொல்றான் பத்து கேட்டகரி. அல்லாஹுவோடு உன் உறவு, உன் தாய் தந்தையரோடு, உன் சொந்த பந்தங்களோடு, உன்னுடைய பக்கத்து வீட்டில் உள்ள சொந்த பந்தங்களோடு, உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களோடு, உன்னுடைய பணியாளர், உன்னோடு பயணிப்பவரோடு, அதுக்கடுத்து ஒபினிஸ்தபில், அதாவது இல்ல எத்தாமா, இடையில ரெண்டு முத்தாச்சி, எத்தாமா எத்தீம்களோடு, அனாதைகளோடு, மிஸ்கின்களோடு, உங்கள் ஊர் வழியாக பயணிப்பவர்களோடு, உங்கள் வீட்டில் வேலை செய்பவர்களோடு, இந்த பத்து பேர்கிட்ட நீ ஒழுங்கா நடந்தா அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ லா யுஹிப்பு மன் கான முஹ்தாலன் ஃபஹூரா. இதோட அந்த ஆயத்தை அல்லாஹ் முடிக்கிறான். அல்லாஹ் என்றைக்குமே பெருமை கொள்பவர்களை விரும்ப மாட்டான். முஹ்தால் அப்படின்னு சொன்னா தன்னை பயங்கரமா நினைச்சுக்கிறது, நான் யார் தெரியும்ல அப்படின்னு பேசுறது. இன்னொன்னு அடுத்தவனை கேவலமா நினைக்கிறது. இந்த ரெண்டு செயல் இருந்தா மட்டும்தான் இவங்க கூட எல்லாம் உன்னால பழக முடியாது அப்படின்னு அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை முடிக்கிறான். ஏன் அப்படின்னு கேட்டா, முதல் வசனம் என்ன சார் குர்ஆன்ல? மொதோ வார்த்தை பிஸ்மில்லாக்கு அடுத்து மொதோ வார்த்தை குர்ஆன்ல என்ன? என்ன சார் வார்த்தை? அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இதுவரையும் உங்களுக்கு எத்தனையோ விளக்கம் சொல்லியிருப்பாங்க. இப்ப நான் ஒரு விளக்கம் சொல்றேன் கேட்டுக்கங்க. அல்ஹம்துலில்லாஹ்க்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என்னுடைய பணம், என் பெருமை, என் குலப்பெருமை, என் அறிவு, என் சொத்து எல்லாத்தையும் கலட்டி எரிஞ்சிட்டு, ரப்பே இது எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்னு சொல்றேன். இந்த புகழ் எல்லாம் ரப்பே நான் தள்ளி நின்று கொள்ளுகிறேன். என் படிப்போ, என் அறிவோ, என் செல்வமோ எதுவுமே கிடையாது. I am nothing, not nothing, no thing, நான் எதுவுமே இல்லடா இப்படின்னு யார் அந்த முதல் வார்த்தையை ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு தான் குர்ஆன் முழுக்க பயன்படும். இது விளக்கம் எழுதுறவங்க எழுதுறாங்க. இந்த குர்ஆன் யாருக்கு தெரியுமா பயன்படும்? எல்லாத்தையும் கலட்டணும், நான் ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கணும், தற்பெருமை, நான் யார் தெரியுமா, என் அறிவால் என் சிந்தனையால் நடந்ததுன்னா அல்லாஹ் தாலா அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது ஒண்ணுதான். ரெண்டாவது, அடுத்தவர்களை இழிவாக கருதுவது பிடிக்கவே பிடிக்காது. சகோதரர்களே, இந்த பத்து செக்லிஸ்ட நம்ம எழுதி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் நம் வாழ்க்கையில நம் மரண பந்தம் வரையும் அல்லாஹு தாலா நமக்கு என்ன தேவையோ அதை அவனே வழங்கி நம்மை மரண பந்தம் வரையும் சுகமாக வாழ வைப்பான். நம் மரணமும் கூட சுகமாக நடக்கும். எழுதி வச்சுக்கோங்க. சொல்லிட்டு மௌத்தா போவோம், சொல்லிட்டு மௌத்தா போவோம். அசருக்கு அப்புறம் அஞ்சரைக்கு நான் மௌத்தா போவேன்னு ஒரு முஸ்லீம் சொல்லி மௌத்தாவான். மௌத்தா வர்றது மட்டுமல்ல, அவன் மௌத்தா போட உடனே அவன் உடலிலிருந்து மனம் வரும். இது நான் சொல்லல, ஹதீஸ்ல வருது. ஒரு முஸ்லீம் இப்படி வாழ்ந்திருந்தா உடல் நாராது, அவனுக்கு அவன் நேரம் அனுப அவனுக்கு அறிவிக்கப்படும். எல்லா கடமையும் முடிச்சுட்டு நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு அல்லான்னு படுத்துக்குவான், போயிட்டே இருப்பான். டாட்டா சொல்லிட்டு தான் ஒரு முஸ்லீம் போகணும்னு பெருமானார் சொன்னார். லா யமூத்தன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினு பி யுஹ்சினு ஸன்ன பில்லா. மௌத்தாகும் போது உடல் நாராமல் தன்னுடைய மரணத்தை அறிவித்து விட்டு மௌத்தாவவன் தான் உண்மையான முஸ்லிம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால் அது சாமானியமான அறிவிப்பு அல்ல. இப்படிலாம் வாழ்ந்திருந்தா, அதெல்லாம் பொறுத்து இருந்தா சிரமப்படுத்துவான்.
உடனே நீங்க நினைச்சிடக்கூடாது நம்ம சொந்தக்காரன் நம்ம ஊ வந்து வரமாட்டான், அவன் இது புடிச்சிட்டு உட்கார்ந்து, நீ இறங்கணுங்கிறான் அல்லாஹ். இறங்குடா, நீ இறங்கு, உனக்கு அதுல ஒரு பாடம் உண்டுங்கிறான் அல்லாஹ். சகோதரர்களே, இந்த பத்து பேர்கிட்டையும் எப்படி நடக்கணும், அப்போ உங்க மனோநிலை எப்படி இருக்கணும் அப்படிங்கறத இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் தஆலா பேசுறான். இன்ஷா அல்லாஹ் அதுக்கு சித்திகண்ணை கூப்பிடக்கூடாது, அடுத்த வருஷமே இப்ப கூப்பிட்டது மாதிரி உங்களை அடுத்த வருஷம் கூடுவோம்னு சொல்லக்கூடாது. இன்னொரு அஜத், எங்க அஜத் இருக்கவே இருக்கார், முஃப்தி சாப், அவர் பேசுவார் இன்ஷா அல்லாஹ். ஒரு ஊர்ல இப்படிதான் பேசிட்டு வந்துட்டேன். இது ரெண்டு விஷயம், மூணு விஷயத்தை இந்த அஜத் பேசுவாருன்ட்டு வந்துட்டேன். அவர் ஏங்க நீங்க பாட்டுக்கு மாட்டி விட்டு வந்தா என்ன கேவலமா நினைப்பாங்கன்னு அது சொல்லி ஒரு வருஷம் ஆக போகுது. முந்தா நாள் போன வாரம் ஒரு நிகழ்ச்சியில ஒருத்தர் வந்து சொன்னாரு, ஏன் அவர்கிட்ட எத்தனை தடவை தான் போய் கேட்கிறாரு, எனக்கு சத்தியமா தெரியாதுப்பா, நீ அவர்கிட்டயே கேட்டுக்கப்பான்னு சொல்றாரு. உங்களை வேண்டாம் எங்க ஊருக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சு கூப்பிட்டுறோம், வந்து சொல்லிட்டு போயிருங்க, மண்டை வெடிக்குது. மூணுல ரெண்டு சொல்லிட்டு என்ன மூணு எவன் சொல்லுவான், அஞ்சுல மூணு சொல்லி ரெண்டு, இன்னும் மூணு எவன் சொல்லுவான். அதனால சித்திகண்ணை கேட்க கூடாதுங்கிறதோட இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களை தெளிவுபடுத்துவான் சார். இப்ப நான் என்ன சார், அல்லாஹ் உங்களுக்கு அதனுடைய தெளிவை குர்ஆன்ல இருந்தே, நான் திரும்ப சொல்லிட்டேன்ல, கேட்டகரி தெரிஞ்சிருச்சு. ஒவ்வொருத்தர்ட்டையும் நடக்கக்கூடிய மனோநிலையும் என்ன நடப்பு அப்படிங்கறத இன் டீடைல்டா குர்ஆன் பேசுது.